வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நம்ம வந்து நட்சத்திரத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். மொத்தம் இருபத்தேழு நட்சத்திரம். இந்த நட்சத்திரம்னு பார்க்கும்போது தாராபலன்னு சொல்லுவாங்க. அப்போது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு வகையான செயல்கள் இருக்குது. இப்போ நம்ம முதல் நட்சத்திரமாக பார்க்குறது பார்த்திங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம். இப்போ அந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா kethu பகவான் வந்து அது அதிபதி ஆவார். அஸ்வினி, magam, moolam இந்த மூணுமே வந்து kethu பகவானுடைய நட்சத்திரம். ரெண்டாவதா நட்சத்திரம் வர்றது பார்த்தீங்க அப்படின்னா barani, sukiran பகவானுடைய நட்சத்திரம். barani, பூரம், pooradam இது மூணுமே பார்த்தீங்க அப்படின்னா sukiran உடைய நட்சத்திரம். இப்போ அஸ்வினி நட்சத்திரத்துக்கு சம்பத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவதா நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா barani. இப்போ barani நட்சத்திரம் அப்படின்னா அது மகாலட்சுமி தெய்வத்தை குறிக்கக்கூடியது. அப்போ மகாலட்சுமி வழிபாடு பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த வருமானங்கள் வந்து நல்ல விதமாக அவங்களுக்கு நடக்கும். இப்போ தொழில் செய்கிற இடத்துல இந்த மகாலட்சுமி வழிபாடு பண்ணலாம். இந்த ம மகாலட்சுமி வழிபாடு பண்ணாங்க அப்படின்னா இது மூலியமாக பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு சம்பத்துங்கிறத வந்து உற்பத்தி பண்ணி கொடுக்கும். இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா போகர் சித்தர்னு நம்ம பழனி மலையில் ஜீவசமாதி இருக்குது. அப்போ போகர் சித்தருடைய வழிபாடும் நீங்கள் பண்ணலாம். சித்தருடைய வழிபாடு பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல நல்ல செயல்கள் நடக்கும். ரெண்டாவதாக வர்ற அந்த barani நட்சத்திரத்தை நம்ம இயக்குறது, இந்த இந்த நட்சத்திரம் இந்த தெய்வத்தை இயக்கும், இந்த வணங்கும் போது இந்த நட்சத்திரத்தை நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம இயக்குறோம். இயக்கும் போது என்ன ஆகுது, நமக்கு வருமானங்களை அது நல்ல விதம் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்குது. இப்போ அஸ்வினி நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் barani நட்சத்திரம் பார்த்தீங்களா. barani நட்சத்திரத்துக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா சில குறியீடுகள் இருக்குது. மண் பாத்திரம், அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த முக்கோண வடிவம், அப்புறம் இந்த இதை வந்து இந்த சி நட்சத்திர சிம்பிள் நம்ம அடிக்கடி நம்ம பார்த்துக்கிட்டு வந்தாலும் அதை இயக்கிக்கிட்டே இருக்கும்போது நமக்கு அது ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்க அப்படின்னா பண வரவை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? இதே மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய ஃபோன்லேயும் மொபைல் ஃபோன்லேயும் நீங்கள் இந்த நட்சத்திர சிம்பிளை நீங்கள் பயன்படுத்தலாம். இதை அடிக்கடி நீங்கள் பார்த்துட்டு வந்தாலுமே சரி உங்களுக்கு நல்ல நல்லது செயல்கள் நடக்கும், வருமானத்தை நமக்கு ஈட்டி கொடுக்கும். இப்போ barani நட்சத்திரம் பற்றி பார்த்தோம் பார்த்தீங்களா இல்லையா. அடுத்து வந்து நம்ம வந்து barani நட்சத்திரம், இந்த barani நட்சத்திரத்துக்கு ரெண்டாவதா நட்சத்திரம் என்ன நட்சத்திரம் வருதுங்கிறத அடுத்த வீடியோல பார்ப்போம்.